Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே கிளம்பியாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் vlog எடுக்கிறேன். ஏன்னா என்கிட்ட டைமே இல்லை. என் ரெண்டு பசங்களையும் பார்த்துக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. சரி, நம்ம இன்றைக்கி வெளியே கிளம்பலாமேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. இவங்க தான் வினி. இவங்க சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி தமிழச்சி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய vlogger. இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சரி அவங்க சொன்னாங்க நம்ம இன்றைக்கி வெளியே போகலாம், டின்னருக்கு போகலாம் அப்படின்னு. சரி அப்படின்னு நாங்களும் பிளான் பண்ணி எல்லாம் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க தமிழ்நாடு ஹவுஸ் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்டே போயிருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் போனதில்லை. டெல்லியில் எத்தனை வருஷமாக இருக்கேன், பட் நான் எங்கே இன்னும் அங்கே போனதே இல்லை. சரி, இவங்க சொன்னாங்க அங்கே போனால் சாப்பாடு எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம அங்கே போகலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி இதே சேம் அதே டேஸ்ட்டும் இந்த மாதிரி இங்கே கிடைக்கும், நம்ம போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு நாங்களும் கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி தமிழ்ச்சங்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரோக்ராமும் பொங்கல் ஃபெஸ்டிவலாக இல்லை வேறு ஏதாச்சும் மகளிர் தினமாக எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் இங்கே இந்த தமிழ்ச்சங்கத்தில் நடக்கும். இங்கே எல்லாருமே போகலாம். இங்கே பாருங்கள், திருவள்ளுவர் சிலை வெளியே இருக்குது. ரொம்ப நல்ல இடம் இங்கேயும். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ் இடம், தமிழ்நாடு ஹவுஸ் இல்லம் அதோட என்ட்ரன்ஸ். இதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வரலாம், என்ட்ரன்ஸ் பக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டைரெக்டாக டைனிங் ஹால் பக்கத்து போயிட்டோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், இவங்க தான் அதான் வினியோட ஹஸ்பண்ட், ரெண்டு பசங்க, அவங்களோட அம்மாச்சி வந்துட்டுருக்காங்க. அவங்களும் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் சரி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். சரி இப்போ டைனிங் ஹால் என்ட்ரி ஆகும்போது நம்ம ஒரு வீடியோ ஷூட் பண்ணலாமா அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் வினியோட ஹஸ்பண்டுமே சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம், ஒரே ஸ்கூலில் தான் படித்தவங்க. இவங்க மூலியமாக தான் நானும் வினியும் ஃப்ரெண்டானோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இங்கே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ பேசிக்கிறது இல்லை. எங்கேயாச்சும் வெளியில் பார்த்தா ஹாய் ஹலோவாக தான் இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாகவே நாங்கள் மிங்கிள் ஆகிட்டோம். ஏன்னா அவங்க அம்மாச்சி சூப்பராக பேசுவாங்க, அப்புறம் வினி சூப்பராக பேசுவாங்க, அண்ணாவும் நல்லா பேசுவாங்க. எல்லாமே ஒரு ஃபேமிலியாக ஆகிட்டோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். டைனிங் ஹாலில் உக்காந்துட்டோம். உக்காந்து சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரே சைடு உட்காரலான்னு நினச்சோம். பட் ரெண்டு இடத்துலையுமே சீட் ஃபுல்லானதுனால தனித்தனியாக உட்காந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா குருமாவும் அப்புறம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்கெல்லாம் அந்த சைடு குருமா புரோட்டா சாப்பிட்றாங்க, தோசை. நாங்கள் பிரியாணி சிக்கன் 65 ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தமிழ்நாட்டில் நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட் இருக்குமே, அதே டேஸ்ட்டு தான் இங்கேயும் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. சிக்கன் 65யும் சரி, அதுக்கப்புறம் ஆம்லேட்டு, புரோட்டா, குருமா அப்படின்னு எல்லாம் சாப்பிட்டோம். தமிழ்நாடு ஐட்டம்ஸாகவே நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். அப்போ என் பையன் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு சிக்கன் 65 ரொம்ப பிடிக்கும். அவன் வேறு எது வேணால் இது மட்டும் ஊட்டி விடுமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதை மட்டும் அவனுக்கு ஊட்டி விட்டு அப்புறம் சிக்கன் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் கை வாஷ் பண்ணுறதுக்கு வந்துட்டோம். வினி வந்து அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்தாங்க. சரி அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்க அவர் வீடியோ எடுத்தாங்க. அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நாங்கள் சரி அப்படியே லாஸ்ட்டாக ஒரு காஃபி குடிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி வெளியே வரும்போது நம்ம ஒரு யூடியூபர்னு ப்ரூஃப் பண்ணணும்னு <laughs> சொல்லுவாங்க. சரி அதனால் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், வெளியே வர மாதிரி டைனிங் ஹால்லேருந்து வெளியே வர மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சரி எடுக்கலான்னு ஃபஸ்ட்டு வினி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வினி நானும் ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானும் சரி ஒரு வீடியோ எடுத்தேன். நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டார், அவர் சிரிச்சிட்டே போகிறாரு. அப்பயும் ஒரு வீடியோ நாங்கள் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்துட்டோம். தமிழ்நாடு ஹவுஸோட என்ட்ரி அந்த சைடு நாங்கள் வந்தாச்சு. சரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், வீடியோ கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி வெளியே வந்து சாப்பிட்றது, நைட் டைம் டின்னர் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி ஃபேமிலியோட வர்றது ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், என் பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதி அவர் தான் இந்த நடுக்கல் நாட்டினார். அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவங்க பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. மெயின்டெனன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். யாருமே எதுவுமே எங்களை சொல்லலை. இங்கே பாருங்களேன், ஜெயலலிதா அம்மானு பேர் எழுதியிருக்காங்க அவங்க நெடுக்கல் நாட்டினது செகண்ட் டைம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதி அவர் தான் நெடுக்கல் நாட்டினார். ரெண்டாவது வந்து தான் ஜெயலலிதா அம்மா. இங்கே பாருங்கள் பேர் போட்டிருக்க பார்த்தீங்களா. சரி அங்கேயே நம்ம நின்று ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம். இவன் தான் வினியோட பையன். ஃபோட்டோ எடுக்கும்போது அவனும் வந்து நின்னா என் பக்கத்தில். சரி அவ கூட நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு பிடிச்சி இழுக்கிற, வரவே மாட்டேன்ட்டா. ஃபோட்டோஸ் எல்லாம் அப்புறம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டு பக்கமாக வந்து சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்டும் வினியோட ஹஸ்பண்டும் போனாங்க ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு. சரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சரி வீட்டு பக்கத்தில் அங்கே கீழே இறங்கி நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு நாங்கள் கிளம்பியாச்சு. அவ்வளோதான், வீட்டு பக்கத்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வினியோட வீட்டு முன்னாடி சைடு வந்து ஒரு கிளினிக் இருக்குது. அங்கே பெரிய பெரிய சேர் போட்டிருக்காங்க. அங்கே உட்காந்து தான் அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஜாலியாக பேசிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான், நாங்கள் எல்லாருக்கும் பாய் பண்ணுறோம். ஏன்னா டைமும் ஆயிடுச்சு. சரி இனி வீட்டுக்கு போகலான்னு பாய் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.